நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சீர்காழி அருகே உள்ள பூஜாரி தினேஷ். இந்த பாம்பு நம்ம எங்கே பிடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சீர்காழி அருகே உள்ள பழைய பாளையம் பழையார் அப்படின்னு இருக்குது. அது போகிற வழியில் பார்த்தீங்கன்னா புதுப்பட்டினம், அதுக்கு அந்தாண்ட தர்காஸ், அதாவது பழையாருக்கு முன்னாடியே தர்காஸ் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் தான் நம்ம இந்த பாம்பை பிடிக்கிறோம். இந்த பாம்பு பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பாம்பு. இது ஒரு ஒரு அஞ்சு அடிக்கு ஒரு நாலே முக்கால் அடி அந்த அளவு இருக்கும். இந்த பாம்பு பார்த்தீங்கன்னா நல்ல பாம்பு தான். இது நாகப்பாம்புன்னு சொல்லுவாங்க. பேர் தான் நல்ல பாம்பு, கடிச்சா விஷம். இந்த பாம்பு அவங்க வீட்டை சுற்றி வலை கட்டி வச்சுருக்காங்க. அதில் வந்து இந்த பாம்பு வந்து ஒரு மூணு நாளாக மாட்டிக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு நம்மளோட நம்பர் கிடச்சி அவங்க ஃபோன் அடித்தாங்க. நம்ம உடனே அந்த இடத்துக்கு விரைந்து சென்று அந்த பாம்பை பிடிக்கிறோம். அந்த பாம்போட ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அந்த இடத்துல வெயில் கிடையாது, நிழல் இருந்ததுனால அந்த பாம்பு அந்த ரெண்டு மூணு நாளுமே உயிரோட இருந்திருக்கு. வெயில் இருந்துச்சுன்னா அந்த பாம்போட டைமே பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காகவே இறந்துடும். அதனால் உங்கள் வீட்டு ஓரத்துலலாம் அந்த மே மீன் வலைலாம் கட்டியிருந்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதில் ஏன்னா கொடிய விஷம் உள்ள பாம்புகளும் வந்து மாட்டிக்கும். அதெல்லாம் ரொம்ப சேஃபாக கவனமாக இருங்க. வலைலாம் கட்டியிருந்தீங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நடை விசிட் பண்ணி பாருங்கள். அதாவது அந்த வலையை போய் சுற்றி பாருங்கள், ஏதாவது பாம்பு இருக்கா, இல்லை வேறு ஏதாவது மாட்டியிருக்கா, ஆடு மாடு மாட்டியிருக்கா, இல்லை கோழி மாட்டியிருக்கா, இதுமாதிரி நீங்களே எல்லாத்தையுமே போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா அது நமக்கு நல்லது. சப்போஸ் நம்ம அந்த ஓரத்தில் நடந்து போகிறப்ப அதோட நடு உடம்பு மாட்டியிருந்தது, இல்லை வால் பகுதி மாட்டியிருக்கு அப்படின்னா நம்மளை ஈஸியாக தாவி கடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. நான் இந்த பாம்பு பிடிக்கிற வீடியோவெல்லாம் நிறையா போட்டுக்கிட்டு இருக்கேன். இதை பார்த்துட்டு தயவுசெய்து வேறு யாருமே பாம்பெல்லாம் பிடிக்க முயற்சிகள் பண்ணாதீங்க. ஏன்னா பயிற்சி இல்லாமல் முயற்சி பண்ணக்கூடாது. நம்ம ஆல்ரெடி வீடியோ போடலை, ஆமாம் போடலை அப்படின்னு கூட நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்க. ஏன் ப்ரோ நீங்கள் பாம்பெலாம் இப்போ பிடிக்கிறது இல்லையா, நிறுத்துறீங்க, நி நிப்பாட்டிட்டீங்களா அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. அப்படிலாம் கிடையாது, நான் பாம்பு பிடிச்சிட்டு தான் இருந்தேன். வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாததுனால நான் நான் மட்டுமே போயிட்டு பாம்பெலாம் டக்குன்னு பிடிச்சி போட்டு எடுத்து வந்துடுவேன். வீடியோ எடுக்க யாராவது பசங்க இருந்தாங்கன்னா அவங்கள எட்டு போயிட்டு வீடியோ எடுப்பேன். அதனால் நமக்கு வீடியோ எடுக்க ஆள் இல்லாதனால வீடியோலாம் போட முடியல. ஸோ அதனால் இது போல் தவறுகள் யாரும் செய்ய வேண்டாம். வீட்டு ஓரத்துலலாம் எதுவுமே மீன் வலையை போட்டுக்காதீங்க. போட்டிருந்தாலும் நல்லா செக் பண்ணி பாருங்கள். பாம்பு மாட்டிருந்து சப்போஸ் இது அந்த பாம்போட தலைப்பகுதி மாட்டியிருக்கு, உடம்பு பகுதி அதாவது வால் பகுதி இதெல்லாம் மாட்டியிருந்ததுன்னா நம்ம நடந்து போகிறப்ப டக்குன்னு கடிச்சிரும். அது நமக்கே ஆபத்தாகிடும். ஏன்னா இதே போல் நிறைய இடத்துல நடந்திருக்கு. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. பாம்பெல்லாம் யாராவது பார்த்தீங்கன்னா தயவுசெய்து அடிக்க வேண்டாம். ஆமாம், இவன் அதாவது வயல்வெளிகளில் உள்ள எலிகளை சாப்பிடும். அதாவது விவசாயத்துக்கு எந்த அளவுக்கு நண்டு, நத்தை, மண்புழு இதெல்லாம் தேவையோ அதே போல் பாம்பும் இருக்கணும். கண்டிப்பாக பாம்பும் இருந்தால் தான் ஒரு செழிப்பாக இருக்கும். இப்போ வயல்வெளியெலாம் பார்த்திங்கன்னா நண்டு நத்தையே இல்லை, சுத்தமாக எல்லாமே அழிஞ்சு போச்சு நம்ம இந்த கெமிக்கல் இதெல்லாம் போட்டதுனால. அதனால் இருக்கக்கூடிய வன உயிரினங்களை பாதுகாப்போம், மீட்டெடுப்போம், பத்திரமாக அதுங்களை வச்சுருப்போம். அதனால் இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் யாருமே பாம்பெல்லாம், இன்னொரு முறையும் சொல்கிறேன், வீடியோ பார்க்குற நீங்கள் யாரும் பாம்பெல்லாம் பிடிக்க முயற்சிகள் பண்ண வேண்டாம். ஏன்னா நாங்களாம் பாம்புல பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், பல முறை பாம்புக்கிட்ட கடி வாங்கியிருக்கோம், ட்ரீட்மெண்ட்டும் எடுத்திருக்கோம். அதனால் ரொம்ப சேஃபாக கவனமாக இருங்க. இந்த பாம்பை பிடிக்கிறதுக்கு நமக்கு கால் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்காசில் உள்ள திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு சேவக்கட்டில் இருக்காங்க அவங்க. சேவக்கட்டு, ஆமாம், சேவக்கட்டில் பெரிய கேங்குன்னு சொல்லலாம் அவங்க. அவங்க அந்த காளி அண்ணன், தினேஷ், பாஸ்கர், அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் நமக்கு இந்த பாம்பை மீட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் அண்ணன் தான் கால் பண்ணி, எங்கே இருக்கீங்க, வாங்க சீக்கிரம் அந்த பாம்பை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கால் பண்ணது. அதே போல் உங்கள் ஏரியாலையும் பாம்பு தான் எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கு பாம்பு பிடிக்கிறவங்க இருக்காங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம ஒரு நல்ல வீடியோவோட சந்திப்போம். இந்த வீடியோவை அப்படியே கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே இருங்க.
தற்காஸ் கிராமம் தொழில்துறை தெருவில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ நவநீத கிருஷ்ணர் ஆலய மணியோசை.
இதோ இருக்கு பாரு சாமி.
மூர்த்தி இழுத்து பிடிச்ச அந்த தலை பண்ணு.
அதை வெட்டாதடா, அந்த பக்கம் வெட்டுறா. அதா இருக்கு பாருடா, அந்த வலையை இழுத்து போடுறா.
ம்
ஆ
கையை கிட்ட கொண்டு வந்துடாதீங்க.
நீ பாப்பா கொஞ்சம் இழுத்து பிடிச்சிங்க அவன் தலை.
நான் இழுத்து தான் பிடிச்சிருக்கேன்.
மூர்த்தி உஷாரா ரொம்ப எட்ட வச்சிருக்கான்.
தலை எட்ட தாத்தா வேண்டாம், அப்படியே கட் பண்ணிட்டேன்.
அதை எடுத்துட்டு போயிடணும். இன்னும் வரல வலை.
இன்னும் கொஞ்சம் கட் பண்ணணும். இது இந்த பக்கத்தை கட் பண்ணிடுங்க.
முற்பகல் பதினோரு மணி.
கையை எட்ட விட.
கீழே அங்கே வராது, கீழே கட் பண்ணுங்க, கீழே கட் பண்ணுங்க.
ம், நான் இழுத்தான் பிடிச்சிருக்கேன். உடம்பு நல்லா அடிபட்டு இருக்கு.
அடிபடல மச்சான்.
அதெல்லாம் எடுத்து விட்டா சத்த நேரத்தில் கிளியர் ஆகிடும்.
ஆ
கொஞ்ச நேரத்தில் கிளியர் ஆகிடும்.
ஜம்முன்னு ஓடிடுவான்.
அந்த இதை என்ன எடுத்துடு.
யார் தன்னைத்தானே ஜெயித்தவனோ அவன் தனக்கு தானே முரளி.
கடிக்குது பார்த்தீங்களா இல்லையா? அந்த டப்பாவையும் ஸ்டிக்கும் எடுத்துட்டு வாங்க.
ஆனால் தன்னை ஜெயிக்காதவன் தனக்கு பகைமை நிலையில் இருக்கிறான். ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் ஆறு பாடல் ஆறு. சிரமங்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்தும் இறைவனை விடாமல் பற்றி இருப்பவர்கள் கட்டாயமாக அவரை பெறுவார்கள்.
கத்திரிக்கோலை கொடுங்க. வெளில வாங்கினேன்.
அன்னை ஸ்ரீ சாரதா தேவி.
இப்போ நல்லா நின்று
தூரம் மட்டும்.
ஒரு முளைச்சு அந்த பாசம் இல்லை, ஒன்பது சாரம் கட்டி யாரும் அப்புறம் மாற்றி பையன் நம்ம வளையல் மாட்டேங்குது.
ஆ ஆ இருக்கா தம்பி?
ம் இருக்கணும்.
இந்தா இனிமே நீனே எடுத்துக்க.
எது படம் இருக்குது?
என்ன விட்டுட்டேன், ஓடி போட போகுது.
ஓடலாம் ஓடாது.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு மூணு கடிச்சிட்டு இப்போ வீட்டு பொந்துலேயே தான் இருக்குது. சுற்றி வலையை கட்டி வச்சிருக்கேன்.
சரி,
அப்படியே ஒரு பெரிய இது மேலே எடுத்து போய் காட்டன் கடிச்சிருச்சு.
வெட்டி தான் டப்பாவில் போட்டு எடுத்து போ.
உடனே சரியாயிடும் அதுக்கு.
அதுதான் ஆகிடும். நேற்றுலேருந்து இருக்குல்ல, கையை எட்ட வைங்க. ம் ஆ
நம்ம இதாக இருக்கு படம் எடுக்குது. நம்ம இதாக இருக்கு டபுக்குன்னு படம் எடுக்குது.
விவசாய கேட்காதா?
ஆ பார்த்து மண்டையை பிடிக்கிறதுக்கு பிடிச்சிட்டு வலையை கட் பண்ண.
வேற போய் தவ குச்சியாக இருக்கணும்.
நல்ல பாம்போட பவர் ஒரு நாள் பார்த்துருக்கேன்.
கத்திரிக்கோலை கட்டுங்க.
கத்திரிக்கோள்.
இது முடி, இது முடி.
பார்த்து பார்த்து தலை மொத்த வலையை போட்டுருந்தா ஆள்.
என்ன வெள்ள வேலையாக போயிருக்கான்.
ஆ அது இது அது வந்து இழுத்துட்டு கிடந்தது. ஏ அப்படி கை இழுக்காரே, அம்மா வலையா போயிருக்கு.
ஓகே, விடுங்க விடுங்க விடுங்க.
ஆ அம்மா வலையா போயிருக்கு, உள்ளே போயிருக்கு.
எத்தனை கண்ணு உள்ளே இருக்கு தெரியுமா?
அது அதுவாக தான் ஆள் இழுத்துன்னு போட்டேன்.
இறச்சி
எல்லாத்தையும் ஏற்றி விட்ட மாதிரி சார் பண்ணுறது அதில் கடிச்சு காசை வச்சு போகிறோம்.
எல்லாம் சாக மாட்டேங்க.
கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சள் தூளை கொட்டி விடுங்க அந்த காயில்.
நான் கோழி குத்து வாங்கிட்டு போனேன். அதில் ஒன்று மணிக்கு வருதான்.
இதை மட்டும் இழுத்து பிடிங்க.
அதை விட இது ஈஸியாக தான் வெட்டும் கத்தியை விட.
இந்த கத்திரிக்கோல் நல்லா தான் இருக்குது. சாப்பிட்டுருக்கு.
ஆ ஆமாம்.
இதுதான் விஷம். பல்லு தெரியல உங்களுக்கு?
சரி நீ டப்பாவில் வை. சரி தம்பி போட்டோ எடுக்கல உட்காராங்கிறான்.
விஷம் வருது பார்த்தீங்களா?
நான் அடிச்சுட்டு போயிட்டேன்.
ம்.
கொஞ்சம் தான் ஒரு வாங்க, கொஞ்சம் கூட நான் விஷம்.
டப்பா டப்பா ஓப்பன் பண்ணுங்கண்ணே.
ஏய்
டப்பா ஓப்பன் பண்ணுங்க.
எவ்வளோ அடி இருக்கு?
பார்த்து.
அஞ்சு அடி இருக்கும்.
இல்லை சென்டர் விட்டுடா.
அவனை போட்டு விடு.
ஏய் போட்டு போடுறேன்.
திறக்கவே முடியல. மறந்து.
ஏய் இன்னும் ரெண்டாவது பக்கம் இருக்கு. ஏய் அசாட்டா நீயே பிடிச்சிருக்காங்களா?
பண்ணலாம் போயிடுச்சு.
ஏய் போங்க.
தண்ணி கொடுங்க.